போல SIR ஆர்ப்பாட்டம், TVK காவல்துறை இடையே. இது என்னன்னா, இப்போ இந்த நிமிஷம் வர வாக்குவாதம்னா SIR தொடர்பாக ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறை விஎஸ் TVK வாக்குவாதங்கிற நியூஸ பிளாஸ் நியூஸா போகுது.
எந்த ஊடகத்துல இருந்து பார்த்தாலும் இருக்கும். அப்ப போலீஸ் பெர்மிஷன் கொடுக்கலங்கிறதுல சரியானதா? சரி, கொடுத்த இடத்த நீ ஒழுக்கமா நடத்திருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம். இன்னைக்கு வந்து போலீஸ் மேல குறை சொல்றத ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க.
அப்போ எப்படி நிகழ்ச்சி நடக்கும்? எங்கள் தளபதிக்கு எப்படி நிகழ்ச்சி நடக்கிறப்ப என்னென்ன பிரச்சனைகளுக்கு கொடுத்தாங்களோ இப்போ தொடர்ந்து அதே பிரச்சனைகளை இங்கே தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கங்கே எல்லாருமே அங்கங்கே இப்போ வழிமறிச்சு வண்டிகளை இப்படி போங்க அப்படி போங்க திசை திருப்பி, சரி அந்த மூணு கிலோமீட்டர் சுத்த விட்டு உள்ளே விட்றாங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ எப்படி தான் நிகழ்ச்சிக்கு வர்றது? அனுமதியும் கொடுக்குறோன்றாங்க, அப்புறம் அனுமதி இல்லைன்றாங்க. என்னதான் பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல.
தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்ட தலைநகர்களையும் மக்கள் வந்து இப்ப கரண்ட் இஷ்யூ பார்க்கும்போது நிறைய மக்கள் கூடியிருக்காங்க.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே. எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். எளிமையாக்கு, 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 எளிமையாக்கு. SIR எளிமையாக்கு, SIR எளிமையாக்கு, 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 எளிமையாக்கு. SIR எளிமையாக்கு, SIR எளிமையாக்கு. உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து. வாக்குரிமையை உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
இன்னைக்கு vijay கலந்துகிட்டா இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வீரியம் இந்தியா முழுவதும் பேசப்படுமா பேசப்படாதா?
ம்.
சரி, தமிழ்நாடு முழுவதும் பேசப்படுமா?
கண்டிப்பா.
ஏன் வரல?
ம், ம்.
முக்கியமாக நம்மளுடைய TVK தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ இப்போ உச்சகட்டத்துல இருக்கு. இப்பவுமே நான் தேர்தல் ஆணையத்தை பேச மாட்டேன், ஆஹ் பிஎல்ஓ அதிகாரிகள்லாம் திமுக இருக்காங்க, அவங்க ஃபார்ம் தரமாட்டாங்கன்னு ஒரு தற்கூரித்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா அதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது?
ம்.
இவங்க இவர் என்ன திருப்புறாரு அப்படின்னா, விவரம் இல்லாத இங்க இப்ப இருக்கிற புது வாக்காளர்கள்லாம் இந்த SIR கொண்டு வரதே திமுகன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற டிஎன் ட்ரோலின் ஊடகவியலாளர் திரு சிவகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வண வணக்கம் அண்ணா, வணக்கம்.
ஆஹ் குறிப்பா vijay குறித்து தான் உங்கள்ட்ட அதிகம் பேச வேண்டியிருக்குது. ஏன்னா நெட்டிசன்கள்ல உங்களை தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க, அதையும் சமாளிச்சு நீங்க தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கிறத எல்லா சோசியல் மீடியாக்களையும் பார்க்க முடிகிறது. ஆனா இன்னைக்கு ஆனா அவங்க ஒரு ஆக்டிவான அரசியல் பண்ற மாதிரியான ஒரு தோற்றம் ஒண்ணு ஏற்படுது.
ஆமா,
SIR எதிராக எதாவது பேச சொல்லு, ரோட்டுக்கு வர சொல்லுன்னு சொல்லி எல்லாம் விமர்சனத்தை முன்வைக்கிற பட்சத்துல இன்னைக்கு ரோட்டுக்கு வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம். அதுலயும் கூட பாத்தீங்கன்னா திமுக மீது விமர்சனம் வச்சா கூட, ஆனா SIR எதிராக வீதிக்கு வந்து விட்டால் என்பதை மறுக்க முடியுமா? முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது SiR தமிழ்நாட்டுல வரப்போகுதுன்னு அறிவிச்ச தேதி இந்த மாசத்தோட ஒன்னாம் தேதி. இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அனைத்து கட்சி கூட்டம் போட்ட நாள் என்னைக்குன்னா ஒன்னாம் தேதிக்கு முன்னாடியே அட்வான்ஸா முன்னாடியே போட்டு உச்சநீதிமன்றத்துல போய் ஃபைட் பண்றாங்க.
ம். ம், ம். ம், ம்.
அப்ப vijay என்ன பண்ணாரு அப்படின்னா ஒரு அறிக்கை மட்டும் வெளியிட்டு இருந்தாரு. அந்த அறிக்கையிலுமே SiR எதிர்க்காம திமுகவை எதிர்த்து ஒரு எட்டு இடத்துல திமுக பேரை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு தேர்தல் ஆணையம் பேரையோ இல்ல பாஜக பேரையோ கடுமையான விமர்சனம் பண்ணல.
ம்.
பாஜக பேர் ரெண்டு இடத்துல குறிப்பிட்டு தான் பண்ணியிருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்துல பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல SIR பிஎல்ஓ ஆபீசர்ஸ் அதிகாரிகள்ல மொத்தமா நியமிக்கப்பட்ட அந்த எண்ணிக்கை வந்து ஒரு அறுபத்தி ஏழாயிரத்தி சில்லற சம்திங், ஒரு அறுபத்தஞ்சாயிரம் அதிகாரிகள்னு கூட வச்சுக்குவோம்.
ம். ம், ம், ம்.
இந்த அறுபத்தஞ்சாயிரம் அதிகாரிகளும் ஆறரை கோடி வாக்காளர்களை ஒரு மாசத்துல சரி பண்ணிடணும்.
ம், ம். ம்.
புரியுதுங்களா? சாத்தியமான்னு கேட்டா பெரும் சவால்.
ம், ம்.
அந்த அதிகாரிகள் வந்து புளியணும், நைட்டு பத்து பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செய்யணும். காலையில ஆறு மணிக்கெல்லாம் இறங்கி வேலை செஞ்சா மட்டும்தான் இது சாத்தியம்.
ம்.
இப்ப பதினஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு தேதி பதினாறு.
ஆமா.
அப்ப ஆறரை கோடி வாக்காளர்களை இந்த இவங்களை எவ்வளவு பார்த்திருப்பாங்கன்னா ஆல்மோஸ்ட் பாதி தமிழ்நாடை கடந்திருப்பாங்க.
ம், ம், ம்.
பாதி தமிழ்நாடை கடந்திருப்பாங்கன்னா பல லட்ச வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம்.
ஓ! ஓகே.
ஒரு பழமொழி, இப்போ ஒரு பழமொழி நமக்கு வரும், கல்யாணத்துக்கு கூப்பிட்டா பிரசவத்துக்கு வரியப்பா அப்படின்னு.
ம்.
அதுதான் இப்ப vijay பண்றாரு.
ம்.
இதை என்னைக்கு எதிர்க்கணும்?
என்ன சொல்றீங்க?
தமிழ்நாடு பாதி தமிழ்நாடு அவன் சர்வே எடுத்து முடிச்சிட்டான்.
ம்.
பாதி தமிழ்நாடு சர்வே எடுத்து முடிச்சு இப்ப இன்னைக்கெல்லாம் என் வீட்டுக்கு இன்னைக்குதான் வராங்க பிஎல்ஓ ஆபீசர். பல பிரச்சனைகளா இருக்கு.
ஓ!
என்ன ரெண்டு ஐடி ஓட்டர் ஐடி எங்க அம்மா வச்சிருக்காங்க, இந்த நம்பர் கொடுக்கறதா அந்த நம்பர் கொடுக்கறதா, அதுல போட்டா வெப்சைட்ல நேம் வரல, அப்பா பேரு அப்பாவே இல்ல, பெரும் பிரச்சனையா இருக்கு.
ம். ம்.
அப்ப இதெல்லாம் சவால்னா என்னையில இருந்தே ஆரம்பிச்சிருக்குன்னா ஒன்னாம் தேதியில இருந்தே ஆரம்பிச்சிருக்கணும். இது யார் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா திமுக அதிமுக எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக ஒரு பக்கம் அதிமுக ஒரு பக்கம் எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவிச்சாலும் அவங்க களத்துல அவங்களுடைய பூத் ஏஜென்ட்டுகளை அனுப்பி அவங்களுக்கு எங்கெல்லாம் சந்தேகங்கள் இருக்கோ அதெல்லாம் தீர்த்து வைக்கிற வேலையை அதிமுகவும் செய்யுது.
ம், ம். ம், ம்.
சரி, இப்ப இதை இதை எதிர்த்து கடுமையா நான் தான் ஜென்சி வச்சிருக்கேன், நான் தான் இளம் வாக்காளர்கள் அதிகமா வச்சிருக்கேன், ஏன் அதிமுகவோட ஒரு கோடி பேர் என்கிட்ட வந்துட்டாங்கன்னா அடிச்சு விடுற நீங்க என்னைக்கு இறங்கி இருக்கணும்?
ம்.
ஒன்னாம் தேதியே இறங்கி இருக்கணும்.
ம்.
ஆனா பதினஞ்சாம் தேதி நீங்க பதினாறாம் தேதி இறக்குறீங்க அப்படின்னா யாரை காப்பாத்த துடிக்கிறீங்க? ரெண்டாவது, பிஎல்ஓ அதிகாரிகள் மட்டுமே இந்த எல்லாத்தையும் செய்யறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை நேத்து vijay வந்து ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரிதான் பேசுறாரு.
ம். ம்.
இப்ப இந்த ஜென்சிக்கெல்லாம் நார்மலா என்ன வரும்? இப்போ ஸ்கூல் சின்ன சின்ன பசங்கிட்ட போயிட்டு அவன் உன்னை முறைக்கிறான்டானா என்ன செய்வான்னு போய் அடிச்சிருவான்.
ம்.
ஏய் அவன் ஒரு மாதிரி பார்த்தான் பாத்தியா அப்படின்னா என்ன செய்வான்?
ம், ம், ம்.
அவன் இயல்பே அதுதான். இப்ப vijay நேத்து என்ன பண்ணிருக்காரு? பிஎல்ஓ அதிகாரிகள் ஃபார்ம் தர மாட்டாங்க அப்படின்னா வீதி வீதியா வர பிஎல்ஓ அதிகாரிகளை இந்த அந்த சின்ன சின்ன பசங்க எப்படி அணுகுவாங்க? இவங்கனாலே மோசமானவங்க, இவங்கனாலே அதிகார இதுதான், இவங்க திமுக ஆளு அப்படிதான் அணுகுவாங்க.
ம், ம்.
அந்த கலவரத்தை தூண்ட தூண்டக்கூடிய வேலையை அவரு செஞ்சிருக்கிறாரு. ரெண்டாவது, இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு பெருவாரியான கூட்டம் வரணும், பெருவாரியான கூட்டம் வரணும்.
ம். ம், ம்.
அதை தூண்டி விடுறதுக்காக தான் நேற்று அந்த வீடியோ. மத்தபடி எஸ்ஐஆர் மீது அக்கறையை கொண்டோ, எஸ்ஐஆர்னால வாக்குகள் திருடப்படுது அப்படின்ற ஒரு பட்சத்திலேயோ எந்த ஒரு அக்கறையும் vijay கிடையாது.
ம், ம். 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 ம்.
அப்படி இருந்திருந்துச்சுன்னா அவரு ஒன்னாம் தேதியில இருந்தே மிக கடுமையான ஆக்டிவான ஒரு மெம்பரா இருந்திருப்பார். நாளைக்கு ஆர்ப்பாட்டத்தை வச்சு தன்னோட கட்சி தொண்டர்களை தூண்டி விடுற வேலைக்கு தான் நேற்று பட்ட அந்த வீடியோ, இன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டம்.
ம்.
இவ்வளவு நான் பாக்குறேன்.
இல்ல பாக்குறீங்க. ஆனா நேத்து அவர் பேசுனது கூட பாத்தீங்கன்னாக்கா, SiR என்பது ரொம்ப ஆபத்தானது, தமிழ்நாட்டுக்கு அது நல்லதே கிடையாது அப்படின்னு கிட்டத்தட்ட பிஜேபிக்கு நேருக்கு நேரம் மோதுற மாதிரி இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து பிஜேபிக்கு ஆதரவாளர் மாறி விட்டார் அப்படின்னு தொடர்ந்து விமர்சனத்துக்கு நேத்து முழுக்க நீங்களும் டீ கோட் பண்ணீங்க, எட்டு இடத்துல திமுக விமர்சனம், ரெண்டு இடத்துல பிஜேபி விமர்சனம் டீ கோட் பண்றீங்க இல்லையா? ஆனா நேத்து பேசுறதுல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பிஜேபியை டார்கெட் பண்ணிருக்காருல்ல, அது ஒரு ஆரோக்கியமான அரசியல் தானே. அதுல ஏதாவது திமுக மட்டுமே அதிகப்படியாக விமர்சிச்சிருக்காரா என்ன?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வீடியோ ரிலீஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வீடியோல பிஜேபின்ற பேரோ தேர்தல் ஆணையம்ன்ற பேரோ அவரோட வாயில இருந்து வரல.
ம்.
மேபி நீங்க பார்த்த வீடியோல அது இருக்கா என்னன்னு தெரியல.
ம். ஆ.
ஏன்னா SiR ரொம்ப ஆபத்தானதாம், ஆபத்தானதா யார் கொண்டு வரா? பேரை சொல்லுப்பா, யார் கொண்டு வரா?
ம்.
தேர்தல் ஆணையமா? யார் கொண்டு வரா?
ம்.
அது சொல்லணும்ல. இல்ல சரி, இதை கொண்டு வர்றது யாரு?
ம்.
பாஜக தானே. பேரை சொல்லு. நீ வந்து C M sir, C M sir, D M K இப்படின்னு வார்த்தை வார்த்தைக்கு அடிக்கிறீங்கல்ல.
ம். ம். ம்.
நேத்து போட்ட ஒன்பது நிமிஷம் வீடியோல தன்னோட வாயிலிருந்து தேர்தல் ஆணையம்ன்ற ஒரு பேரோ, பீகார்ல நடந்த முறைகேடுகள் பத்தியோ, இல்ல இந்த SIR நடத்திக்கிட்டு இருக்க நடத்த தூண்டு தூண்டுதலா இருக்கிற பாஜக பேரோ வாயிலிருந்து வரவே இல்லை.
ம், ம். ம்.
இது எப்படி நம்ம கடுமையான எதிர்ப்பா பண்ண முடியும், பார்க்க முடியும்? மாறா வந்து இந்த யூடியூப்ல எல்லாம் ஏங்குறாங்கல்ல, how to fill a S I R form, இதுல ஃபுல் டீடைல், இந்த வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்ற வீடியோ தான் vijay போட்டிருக்காரு.
ம். ம்.
அது மட்டும் தான் சொல்லல, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு மட்டும் தான் அந்த வீடியோல சொல்லல. மத்தபடி ஜென்சிஸ் இந்த ஃபார்மை பண்ணுங்க, ஜென்சிஸ் இனிஷியல் கரெக்டா வைங்க, தப்பாயிடக்கூடாது, போட்டோஸ் கரெக்டா, இப்படிதான் அறிவுரை சொல்லிட்டு தான் போயிருக்காரே தவிர கடுமையா எதிர்த்திருக்கணும்.
ம்.
பீகார்ல நேத்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் சொல்றாரு, ஆஹ் மொத்த வாக்காளர்கள் பட்டியல் எவ்வளோ, ஆஹ் போலான பட்டியல் எவ்வளோன்னு வெளியிடுறாங்க, அதை மென்ஷன் பண்ணிருக்கலாம்.
ம், ம். ஆமா.
எதுவுமே இல்லை. இதெல்லாம் ப்ரீ பிளான், ஏற்கனவே எடுத்து வச்ச ஒரு வீடியோ, அதை அப்படியே இன்னைக்கு இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னாடி நாள் ரிலீஸ் பண்ணலாம்னு ரிலீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதுல எந்த கடுமையான எதிர்ப்பு வார்த்தைகளும் கிடையாது. நீ ஒண்ணும் இல்ல, ரெண்டு விஜய பாருங்க, பொதுக்குழு vijay, நேத்து வீடியோ vijay, வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம். ம், ம், ம்.
பொதுக்குழு vijay, நேத்து வீடியோ vijay, எப்படி வித்தியாசம் இருக்கு? அப்போ vijay க்கு தான் பிரச்சனை தான் பிரச்சனை.
ஆ, ரெண்டுல என்ன வித்தியாசம் சொல்லுங்க நீங்களே. ம். ரெண்டுலயும் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்?
பொதுக்குழுவுல ஆக்ரோஷமா பேசினவர், பொதுக்குழுவுல
சரி.
அப்படின்னு ஆக்ரோஷமா பேசினவர், வாயெல்லாம் மூடினாரு.
ம், ம்.
திமுக என்ன சார் அப்படி இப்படின்னு பேசினவர், ரொம்ப கடுமையா பேசினவர்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி உட்கார்ந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்து ஒரு வீடியோ வெளியிட்டார். அதுலயுமே பேரை மென்ஷன் பண்றாரு. சிஎம் சார், உங்களுக்கு பணிவான்ற எண்ணம் இருந்தா எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க, நான் வீட்டுல நான் ஆபீஸ்ல இருப்பேன்லாம் பேசினாரு.
ஆமா.
சரிங்களா? அப்ப நேத்து பேசின வீடியோ அறிவுரை வீடியோ, எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, அவ்வளவுதான். அதுல ஒரு கடுமையான ஒரு தோ ஒரு எதிர்ப்போ அப்படிலாம் இல்லை.
ம்.
நீங்க ரெண்டுமே பார்க்கலாம். பொதுக்குழுவுல அவர் அவர் பேசின வார்த்தைகளுடைய அந்த வீரியம், ஆஹ் ஒரு கோபம், அது எதுவுமே இந்த வீடியோல இல்ல. ஏன்னா சரி நீங்க இல்லைன்னு கூட வச்சுப்போம், நீங்க சாஃப்டாவே பேசுங்க. தேர்தல் ஆணையமும் பாஜக பேரும் உங்களால உச்சரிக்கிறதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? அதே கோபமா நீங்க பேசின vijay, பொதுக்குழுவுல பேசின vijay கூட அந்த இடத்துலயுமே பாஜக பேரையோ இல்ல தேர்தல் ஆணையம் பேரையோ vijay பேசல.
ம், ம். ம்.
Vijay கூட இல்ல, ஒட்டுமொத்தமா அந்த குழுவுல பேசின, மேடையில பேசின எந்த நிர்வாகியுமே பொதுக்குழுவுல பாஜக பேரையோ தேர்தல் ஆணையம் பேரையோ SiR என்ற பேரையோ உச்சரிக்கவே இல்லை. SiR அப்பவே தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்போ உச்சகட்டத்துல இருக்கு.
ம், ம்.
இப்பவுமே நான் தேர்தல் ஆணையத்தை பேச மாட்டேன், ஆஹ் பிஎல்ஓ அதிகாரிகள்லாம் திமுக இருக்காங்க, அவங்க ஃபார்ம் தரமாட்டாங்கன்னு ஒரு தற்கூரித்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா அதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது?
ம்.
இவங்க இவர் என்ன திருப்புறாரு அப்படின்னா, விவரம் இல்லாத இங்க இப்ப இருக்கிற புது வாக்காளர்கள்லாம் இந்த SiR கொண்டு வரதே திமுகன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ. ம், ம், ம்.
அந்த ஃபார்ம் எல்லாமே இவங்க திமுக தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இதை இவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது நம்ம?
இல்ல, அதுல மெயினா என்ன சொல்றாருன்னா, சென்சி தலைமுறையை டார்கெட் பண்ணி பேசிட்டே இருக்காரு. சென்சி நீங்க தான் வந்து ரொம்ப முக்கியம், உங்களுடைய வாக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்க தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தீர்மானிக்க போறீங்க அப்படின்னு ஜென்சியவே ஒரு டார்கெட் பண்ணி பேசுறாரு ஒண்ணு. அது போக இது நீ சொன்ன மாதிரியே வந்து ஃபார்ம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது, அது வந்து த-, என்னதான் இருந்தாலும் இங்க தமிழர்கள் தான் வந்து பணிபுரிவாங்க இல்லையா தமிழ்நாடை பொறுத்தளவுல. அது பிஜேபி நிறு மானிட்டர் கீழே பதிவு பண்றாங்களா தமிழ்நாடு அரசு கீழே பண்றாங்களா தெரியல. இப்ப நீங்க முதல் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, இது வந்து கலவரத்தை உண்டாக்குற நோக்கத்தோட அவர் பேசுற மாதிரி இருக்குன்னு. அப்படி பொருத்தி பார்க்க முடியுமா? அது மிகை இல்லையான்னு கேக்குறேன்.
இவ ஒண்ணுமே இல்ல, இவர் vijay எந்த வார்த்தை பேசினாலும் அங்க ஒரு ரியாக்ஷன் இருக்கும். ஆம்புலன்ஸுக்கு வழிவிடலாமான்னு தான் கேட்டாரு.
ம்.
அது பின்னாடி நடந்த தாக்குதல் என்ன?
ம்.
ஒரு படத்துல இலவசம் வேணான்றாரு, அதனுடைய ரியாக்ஷன் என்ன?
ம், ம். ம்.
இங்க இருக்க சின்ன பசங்க என்ன செஞ்சாங்க? வீட்டுல இருக்கிற மிக்சி கிரைண்டர் தூக்கி போய் உடைச்சா. இது இது எல்லாமே அவர் அவர் செஞ்ச ஏற்கனவே செய்த உதாரணத்துல இருந்து நம்ம கொண்டு வரோம்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்ப இப்படிதான் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, புது வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டு தான் இங்க திருட போகுதுன்னு ஒன்னாம் தேதியில இருந்து இங்க எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்க வக்ஃபு போராட்டத்துக்கு என்ன செஞ்சீங்க?
ஆமா.
ஏற்கனவே பல கட்சிகள் வந்து உச்சநீதிமன்றத்துல ஃபைட் பண்ணுது. பதினாலோ பதினஞ்சாவது இடமோ இவங்களும் போய் எங்களையும் இதுல சேர்த்துக்கோங்கன்னு ஆதவர்ஜுனா போய் அந்த ஆஹ் போய் அவரு கேஸ்ல சேர்த்துக்கிறாரு. கடைசியில இங்க இருந்து என்ன டமார் அடிச்சீங்க, நாங்க தான் உச்ச நீதிமன்றத்துல பெரிய பெரிய பாயிண்ட் எல்லாம் வச்சு வக்ஃபுக்கு எதிராக போராடி ஜெயிச்சோன்னு அவுத்து விட்டீங்க. சரி, அந்த கிரெடிட்ஸை நீயே வச்சுக்க, மானங்கட்ட கிரெடிட் வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப அனைத்து கட்சி கூட்டம் போயிருக்குல்ல, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு உச்ச நீதிமன்றம் ஃபைட் பண்ணிருக்காங்கல்ல, ஒண்ணு நீயும் அவங்க கூட போய் ஃபைட் பண்ணு. ஏன்னா இப்ப ரெண்டு பேருக்கும் காமன் எதிரி பாஜக தேர்தல் ஆணையம், ஆமா தானே?
ம். ம், ம்.
இல்ல நீ தனியா போய் உச்ச நீதிமன்றத்துல கேஸ் ஃபைல் பண்ணு, நாங்களும் இதை கூடுதல் வழக்கா போடுறோம்னு ஃபைல் பண்ணு.
ஆமா. ம்.
அதெல்லாம் பண்ண மாட்டோம், பேருக்கு இங்க நாங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்றது.
ம். ம், ம்.
திமுக இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்பயோ முடிச்சிருச்சு, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிச்சிருச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிச்சு SiR பத்தி தெளிவா பேசியாச்சு.
ம், ம், ம்.
இப்போ வரைக்கும் நீ பேசாம இப்பதான் நான் சரி நீ நீங்க vijay முதல்ல இன்னைக்கு எந்த இடத்துல போய் ஆர்ப்பாட்டத்துல கலந்துப்பார்? இன்னைக்கு vijay கலந்துகிட்டா இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வீரியம் இந்தியா முழுவதும் பேசப்படுமா பேசப்படாதா?
ம்.
சரி, தமிழ்நாடு முழுவதும் பேசப்படுமா?
கண்டிப்பா.
ஏன் வரல?
ம், ம்.
அப்ப தூண்டி விடுற வேலை தானே?
ஆ vijay எந்த இடத்துலயும் vijay சென்னையிலோட தலைமை தலைமை தாங்கல இல்லையா?
ஆஹ் ஆஹ் அப்ப தூண்டி விடுற வேலை தானே?
சரி, வீதிக்கு வரல. ம்.
அட்லீஸ்ட் வீட்டு வாசல்னு கருப்பு கொடி காட்டுங்க. கிண்டல் பண்றீங்களா கருப்பு கொடிய?
ம்.
முதல்ல நீ வீட்டு வாசல் வந்து கருப்பு கொடி காட்டுப்பா, அப்புறம் நம்ம கேட்க தோணுது இல்ல. அதை கூட பண்ண மாட்டேன்.
ம்.
ஜென்சி பா ஜென்சி நீங்க எல்லாம் உஷாரா இருங்க, ஜென்சி நீங்க உஷாரா இருங்க அப்படின்னா சரி அவங்கள விடு. உன் கட்சி ஆளுங்களை வீதி வீதியா பூத்து பூத்தா நீங்க போய் இறங்குங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுங்க. ஆஹ் நம்ம தான் பூத் அவ்வளவு உருவாக்கிட்டோம்லாம் சொல்றீங்க, அந்த வேலையில நீங்க இறங்குங்க. ஆஹ் பிஎல்ஓ ஆபீசர்ஸ் கூடவே ஒரு ஆள் போங்க, போய் எல்லாமே ஃபார்முலா ஃபில் பண்ணுங்க, அப்புறம் எப்படி மிஸ் ஆகும்னு பாருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு வழிகாட்டல் இது வரைக்கும் பண்ணிருக்கீங்களா? இல்ல.
ம்.
மாறா இந்த போராட்டத்துக்கு ஆள் வரணும். இன்னைக்கு நடக்கிற இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆர்ப்பாட்டத்துக்கு ஆள் வரணும். சரி, ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை திங்கக்கிழமை வைக்கல?
ம். ம். ஓ!
ஏன் ஆர்ப்பாட்டம் திங்கக்கிழமை வைக்கல?
மா மாணவர்கள நம்பித்தானா? மாணவர்கள் பள்ளி மாணவர்கள நம்பித்தானா?
ஆஹ் அதான் பொதுவா ஒரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் எல்லா கட்சியுமே எந்த நாள்ல வைப்பாங்க?
ம். வேலை நாட்கள்ல வப்பாங்க.
வேலை நாட்கள்ல வைப்பாங்க. அரசை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அரசு அதிகாரிகளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அவங்களுடைய கவனத்தை திருப்பணும்னா அவன் பிஸியா இருக்கும் போதுதான் அவனை கவனத்தை திருப்ப முடியும்.
ம். ம், ம்.
ஞாயிற்றுக்கிழமை நீ ஏன் பண்ற? அப்ப நமக்கு எவ்வளவு சந்தேகங்கள் கேள்விகள் வருது இந்த கட்சியோட நடவடிக்கைகள்ல செயல்கள்ல.
அப்படியா? ம், ம்.
அதைத்தான் ஒரு சும்மா இது இது எல்லாமே நானும் எதிர்க்கிறேன், நானே எதிர்க்கிறேன், அவ்வளவுதான், நானே எதிர்க்கிறேன். அந்த மனப்பான்மையில தான் நேற்று அந்த வீடியோ ஒன்பது நிமிஷம் வீடியோ. அந்த எஸ்ஐஆருக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க சொல்றீங்க பிஎல்ஓ அதிகாரிகள் திமுக கண்ட்ரோல்ல இருக்காங்க.
ம்.
அந்த பிஎல்ஓ அதிகாரிகள் நியமிச்சது யாரு?
ம், ம்.
திமுகவா?
ம். கண்டிப்பா.
சரி, இந்த பிஎல்ஓ அதிகாரிகளை இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னா, அந்த வார்டுக்குள்ள இருக்கிறவங்க தான் பிஎல்ஓ அதிகாரிகளா இருக்கணும்னு முத சொல்லுது. அப்புறம் ஒரு நாலஞ்சு ஒரு பத்து நாள் நாலஞ்சு நாளுக்குள்ள மாத்துறாங்க. அந்த பிஎல்ஓ அதிகாரிகள் அந்த சட்டமன்றத்துக்குள்ள எங்க வேணாலும் இருக்கலாம்னு சொல்றாங்க. இப்ப இது யாரு? இதெல்லாம் நீங்க எதிர்த்து நேத்து பேசியிருக்கணும்ல.
ம், ம்.
அப்ப இதெல்லாம் பேசாத vijay, மாறா பிஎல்ஓ அதிகாரிகளே ஒரு இதுதான், ஆஹ் அவங்க வந்து ஃபார்ம் தரமாட்டாங்க அப்படின்னு நீங்க பேசுறது ஏன்? இந்த பாஜக இதை பண்ணாதா? ஏன் அதிமுக இந்த வேலையை பண்ணாதா?
ம்.
பெருவாரியான கட்சி தானே அவங்க, அவங்க இந்த வேலையை பண்ண ஏன் உங்களுக்கு திமுக மேல மட்டும் இந்த இது அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும். நீ திமுக மேல வை, நான் ஒன்னும் அது நான் ஒன்னும் அது சப்போர்ட்லாம் பண்ணல, நீ வைக்கிறது கரெக்டா வச்சுக்கோ. மற்ற கட்சி மேல ஏன் உனக்கு சந்தேகம் வரமாட்டேங்குது? இந்த எஸ்ஐஆரை தூண்டுதலா தூண்டி விடுறதே பாஜக தானே, அவங்க அவங்களையே எதிர்க்க மாட்டா? இந்த எஸ்ஐஆரை ஆதரிக்கிறது அதிமுகவுல, அவங்களையே நீங்க திட்ட மாட்டீங்க அப்படின்ற கேள்வி வருதுல. அப்ப நீங்க எல்லாருமே சங்கி தானே? அதுதான் நான் சொல்றேன்.
எப்படி முத்திரை குத்த முடியுமா? ஏன்னா இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்ட தலைநகர்களையும் மக்கள் வந்து இப்ப ப- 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 இப்ப கரண்ட் இஷ்யூ பார்க்கும்போது நிறைய மக்கள் கூடியிருக்காங்க. ஆனா அங்கேயும் தள்ளுமுள்ளுகள் இப்ப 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 பாக்குற போது வந்துகிட்டு இருக்கு. தள்ளுமுள்ளு வந்துகிட்டு இருக்குது. போலீஸ் ஒத்துழைப்பு தரலன்னு சொல்லி புகார்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. ஆனா ஆர்ப்பாட்டத்துல என்ன பேசுறாங்க தாண்டி இந்த விஷயம் தான் இப்ப இன்னைக்கு பெரிய பேசும்பொருளாகுது. மறுபடியும் கூட்டம் கூட பார்த்தா நம்ம கொஞ்சம் மறுபடியும் ஒரு அச்ச உணர்வு ஏற்படுது.
பயம் வருது, பயம் பயம் வருது.
அது ஒரு அச்ச உணர்வு ஏற்படுது. இப்ப ம- தமிழ்நாடு முழுக்க நடக்கிற, அதாவது vijay அல்லாத கூட்டத்துல இப்ப நம்ம யோசிக்க வேண்டியது, vijay இருந்தா கூட்டம் கூடும், அல்லது vijay இல்லாமலே கூட்டம் காட்டி காட்டுவதற்கான முயற்சி அது, அல்லது vijay ஏன் ஃபீல்டுக்கு வரலங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்குது. அப்ப திரும்பவும் கூடக்கூடிய கூட்டத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்றைய ஆர்ப்பாட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கொஞ்ச நாள் முன்னாடி இந்த கோயம்புத்தூர் பாலியல் கூட்டு பாலியல் வன்கொடுமையை கண்டிச்சு தவெக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துது. அது ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டியது ஒரு கடமை, அது உரிமை, அதெல்லாம் சரிதான். ஆனா அந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு கூட்டம் சேருதா அப்படின்னு கேட்டா பெருவாரியான கூட்டம் பெருசா இல்ல. ஒரு vijay வந்து நிக்கும் போது எவ்வளவு கூட்டம் இருக்குமோ அந்த கூட்டம் அங்க இல்ல.
ம், ம்.
இன்னொன்னு, அந்த கூட்டத்திலேயே வந்து அந்த கோஷம் இருக்குல்ல, இலவசங்களை ஒழிக்கணும்னு சொல்லி அந்த கோஷங்கள் அங்க எழு ஆரம்பிக்குது.
ம், ம்.
இப்ப இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் vijay வந்து நாளைக்கு கூட்டம் அதிகமா வரணும், அப்ப அவங்கள தூண்டி விடணும், அவங்கள முறுக்கேத்தி விடணும், அவங்கள ட்விஸ்ட் பண்ணி விடணும், ஆஹ் ட்விஸ்ட் பண்ணி விடணும்.
ஓ. ம். ம். ம், ம்.
அப்படின்னும் போது இந்த இதெல்லாம் வருது. நான் வேணா எழுதி தரேன், நாளைக்கு நாளையில இருந்து ஒரு வாரத்துக்கு இந்த இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டவனா ஒரு நூறு நூறு ரீல்ஸ் போடுவான்.
ம், ம், ம்.
சரியா? எஸ்ஐஆர் பத்தி ஆஹ் பேச வேண்டிய இடத்துல திமுகவை பத்தி எதிர்ப்பு எதிர்த்து பேசுவான் சம்பந்தம் இல்லாம. மாறா காவல்துறை பர்மிஷன் தரலன்னு சொல்லுவான்.
ம். ம், ம்.
திமுக வந்து எதிர்க்கணும் அப்படின்னா அதிமுகவுக்கு தான் பர்மிஷன் தரக்கூடாது. ஏன்னா அதிமுகவுக்கு தான் ஓட்டு வங்கி அதிகம், பூத் அதிகம், நிர்வாகிகள் அதிகம்.
ம்.
அப்படின்னும் போது அவங்களுக்கு தான் பழி வாங்கணும், அவங்கள தான் பண்ணணும். இது போலீஸ் புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச சென்னையில எனக்கு தெரிஞ்ச சென்னையில நான் சென்னையில இருக்கேன், போராட்டம் நடத்துறதுக்குன்னு சில இடங்கள் இருக்கு, சில இடங்கள் இருக்கு.
ம். ம்.
இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல பண்ணணும்னா பி ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு சந்து கொடுப்பான். அதே மாதிரி மெரினா சாலையில எந்த இடத்துல யாருக்கும் பெர்மிஷன் கிடையாது, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கிடையாது.
ம், ம்.
அதே சேப்பாக்கம் பக்கத்துல ஒரு சின்ன சந்து இருக்கு, அந்த இடத்துல போட்டுக்கோங்க, அவ்வளவுதான்.
அதை மீறி வேற எங்கேயாவதுன்னா சைதாப்பேட்டையில ஒரு இடம், அப்புறம் ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட ஒரு இடம், இப்படி ஏதாவது ஒரு ஸ்பெசிபிக்கான இடம். நீ எங்க ஆர்ப்பாட்டம் கேட்டாலும் இங்க நடத்திட்டு போயிரு, அவ்வளவுதான். ஏன்னா மத்த இடங்கள்ல பண்ண முடியாது, வாகனங்கள் அதிகமாயிருச்சு, மக்கள் தொகை அதிகமாயிருச்சு, போக்குவரத்து இடையூறாகும், மக்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னால தர மாட்டாங்க.
ம். ம், ம்.
இது ஆளுங்கட்சியாவே இருந்தாலும் சரி.
ம், ம்.
ஆனா விஜய்க்கு மட்டும்தான் மெரினாவுல இந்த எஃப் ஒன் ரேஸ் கார் நடந்த சாலை இருக்கு இல்லையா, ஆஹ் சரியா சொல்லணும்னா புது தலைமைச் செயலகமா இப்ப மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த ரோடுல இருந்து நேப்பியார் பிரிட்ஜ் கனெக்ட் பண்ற அந்த ரோட்ல பெர்மிஷன் கொடுக்குறாங்க விஜய்க்கு மட்டும்.
ம்.
அந்த ரோடை எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சிக்கும் கொடுத்தது கிடையாது.
ம், ம்.
அது ரொம்ப பெரிய விலாசமான சாலை, பெரிய ரோடு, எப்படியும் குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் பேர் வரைக்கும் நிக்கலாம்.
ஓ! ம். ம். ஓ!
அவ்வளவு பெரிய இடத்த இந்த அரசாங்கம் அவருக்கு பெர்மிஷனா கொடுக்குது. மாறா விஜயோட கூட்டம் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, அந்த தெருவுல இருக்கிற கரண்ட் கம்பம், சென்டர் பீடியனு, செடி கொடிகள், மாநகராட்சி வச்ச செடி கொடிகள், மரம் எல்லாத்தையும் அடிச்சு சூறையாடிட்டு போயிட்டாங்க.
ம்.
இந்த வீடியோ இன்னைக்கும் இருக்கு. நீங்க யா எந்த ஊடகத்துல எடுத்து பார்த்தாலும் அந்த வீடியோ இருக்கும், எந்த ஊடகத்துல இருந்து பார்த்தாலும் இருக்கும்.
ம், ம். கண்டிப்பா.
அப்ப போலீஸ் பெர்மிஷன் கொடுக்கலங்கிறதெல்லாம் சரியானதா? சரி, கொடுத்த இடத்த நீ ஒழுக்கமா நடத்திருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம்.
ம்.
இல்ல போலீஸ் பெர்மிஷன் கொடுக்கலன்னா அவங்க சொல்றது படி நீங்க சைன் வாங்கினாதான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு கூட ஒரு என்கிட்ட ஒரு காப்பி இருக்கு, நான் வேணா உங்களுக்கு தரேன்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் பல விதிமுறைகளுக்கெல்லாம் ஓகே பண்ணி தான் அந்த மதியழகனா கரூர் மாவட்ட செயலாளர் எல்லா விதிமுறைகளுக்கும் ஓகே பண்ணி தான் அந்த கரூர்ல அந்த பெர்மிஷன் லெட்டரே வாங்குறாரு.
ம், ம். ம். ஆமா. ஓ!
ஆனா அதுல இருக்கிற எந்த பெர்மிஷன், எந்த ஒரு விதிமுறைகளையுமே தவெக தொண்டர்கள் மதிக்கல. மதியழகனோட கையெழுத்து போட்ட பெர்மிஷன் லெட்டர் அது இருக்கு.
ம், ம்.
அதுல அதுல பல விதிமுறைகள் இருக்கு. சென்டர் மீடியன்ல ஏறக்கூடாது, கரண்ட் கம்பங்கள்ல ஏறக்கூடாது, மரங்கள்ல ஏறக்கூடாது, ரோட் ஷோ பண்ணக்கூடாது, இவ்வளவு பேர் தான் வரணும், இப்படி பல விதிமுறைகள் இருக்கு. ஆனா எதையுமே மதிக்காதவங்க இன்னைக்கு வந்து போலீஸ் மேல குறை சொல்றத ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. சரி, போலீஸ் பெர்மிஷன் தரல, அதை வந்து விஜய சொல்ல சொல்லுங்க, புஸ்ஸி ஆனந்த் சொல்ல சொல்லுங்க, இல்ல இந்த மாவட்ட செயலாளரை வந்து சொல்ல சொல்லுங்க.
ம். ம்.
உங்களுக்கு கொடுத்த விதியில தான் பண்ண முடியும், அதுக்கு மேல பண்ண முடியாது. இப்ப இப்ப எந்த ஒரு இயக்கமா இருந்தாலும் போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு ஒரு ஸ்டெப் முன்னாடி ரோட்ல ஓரமா தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
டக்குன்னு ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டாங்கன்னா போலீஸ் எல்லாம் அலர்ட் ஆயிருவாங்க. ஏன் என்னங்க பண்றீங்கன்னு கயிறை வச்சு ஒடுக்கிடுவாங்க.
ம், ம்.
கயிறை வச்சு நிறுத்திட்டு உள்ள போங்க, தயவு செஞ்சு உள்ள போங்க, பேசுங்க, உள்ள அமுக்கி விட்டுருவாங்க.
ஆமா.
இது எல்லா கட்சிக்குமே இருக்கு. நீங்க எப்பேற்பட்ட பெரிய கட்சியா இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்கும் இதான் விதி. இப்ப இவங்களை மட்டுமே ஒடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஏத்துக்கவே முடியாது.
ம். ஓகே. இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அ இன்னைக்கு இன்னைக்கும் பார்த்தா இப்ப லைவ்ல பார்க்கவும் தெரியுது, கூட்டம் கூடுறாங்கன்னு தெரியுது. வழக்கம் போல SiR ஆர்ப்பாட்டம், தவெக காவல்துறை இடையே. இது என்னன்னா, இப்போ இந்த நிமிஷம் வர வாக்குவாதம்னா SiR தொடர்பாக ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறை விஎஸ் TVK வாக்குவாதங்கிற நியூஸ் பிளாஸ் நியூஸா போகுது. இறுதி என்ன சொல்ல வரீங்க?
ஆஹ் ஒண்ணு என்னன்னா, இதெல்லாம் ப்ரீ பிளான். ஒண்ணு என்னன்னா, SiR ஆர்ப்பாட்டம் கொடுத்துட்டாங்கன்னா இவங்க எதிர்த்து பேச வேண்டியது யாரு? அது ஒரு சிக்கலாகும்.
ம்.
அதுக்கு இதை டைல்யூட் பண்ணி இதை மாநில அரசாங்கத்தோட போராட்டமா மாத்துறது, மாநில அரசாங்கம் விசஸ் தாவேக்கான்ற ஒரு போராட்டமா மாத்துறதுக்கான வேலையை தான் இது. சரி, அவங்க கேட்கறத பண்ணிட்டுன்னு உன்னோட எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு போகலாம்ல.
ம், ம்.
உங்களுக்கு உங்களுக்கு தேவை ஒரு ஆர்ப்பாட்டத்துல உங்களுடைய எதிர்ப்பு அரசியல்ல SiR தான் மெயின் பிரதான பிரச்சனை. அதுதான். அவங்க கொடுத்த பெர்மிஷன்ல நீங்க ஓகே சொல்லி தான் அந்த பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்க. அதுல இருந்து நீங்க சில விஷயங்கள் மீறும் போது அங்கிருந்து வரதான் செய்யும். காவல்துறை ஒன்றும் ரொம்ப நேர்மையான அமைப்பு அப்படின்லாம் நான் சொல்லல. இருந்தாலும் அவங்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க. சில விஷயங்கள் மீறும் போது அவங்க பண்ணதான் செய்வாங்க. அப்ப அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீ உனக்கு இன்னைக்கு ஒண்ணு இன்னைக்கு உன்னோட பிரதானமான பிரச்சனை என்ன? காவல்துறையா எஸ்ஐஆரா? SiR. அப்ப SiR நம்ம என்ன செய்யணுங்கிறதா நம்மளுடைய பாயிண்ட். மாறா நீ இப்போ வரைக்கும் பத் பதினோரு மணிக்கு ஆர்ப்பாட்டம், இப்போ வரைக்கும் காவல்துறையோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஓ.
ஆஹ் இதுல பார்ப்போம், நான் வேணா எழுதி தரேன். ஆஹ் இந்த எஸ்ஐஆர்ல சம்பந்தம் இல்லாம திமுக எதிர்ப்பு தான் அதிகமா இருக்கும்.
ம். ஓ!
சம்பந்தமே இல்லாம திமுக எதிர்ப்பு தான் அதிகமா இருக்கும்.
ஓ!
இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ப்ரீ பிளான்டா அதுக்கு தான் வந்திருக்காங்க. அவங்களால பாஜகவையோ தேர்தல் ஆணையத்தையோ கடுமையான எதிர்க்க முடியாது. எப்படி திருமாவளவன் வந்து SIR கடுமையா எதிர்க்கிறாரோ, இங்க மு க ஸ்டாலின் எதிர்க்கிறாரோ, இல்ல கம்யூனிஸ்ட் அமைப்புகள் எப்படி எதிர்க்குதோ, இல்ல சீமான் எப்படி எதிர்க்கிறாரோ SIR, அந்த மாதிரி இன்னைக்கு நடக்கிற ஆர்ப்பாட்டத்துல பெருசா யாரும் பேச மாட்டாங்க.
ம்.
மாறா திமுக எதிர்ப்பு அரசியல், அவ்வளவுதான். தேவைப்பட்டா கரூரை கூட மறுபடியும் இழுத்துட்டு வருவாங்க.
ஓகே பாப் ஓகே. கரூர் மாரி சம்பவங்கள சொல்றீங்களா?
இல்ல இல்ல, கரூர் பிரச்சனையை மறுபடியும் பேசுவாங்கன்ற.
ஆ.
இப்ப கரூர் பிரச்சனையை யாரு பேசிட்டு இருக்கிறா?
ஓகே, ஓகே, ஓகேங்க.
கரூரை பத்தி பேசுறது இவங்க மட்டும்தான், வேற எந்த கட்சியும் பேசல.
ம். புரியுது.
எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் கரூரை பத்தியே பேசிட்டு இருக்கிற தவெக மட்டும்தான்.
ஓகே. பார்ப்போம். நீங்க சொல்ற பாணியில தான் இந்த அந்த திசைவெளி போக்கு தான் ஆர்ப்பாட்டம் போகுதா? அல்லது உண்மையிலேயே எஸ்ஆர்ஏ SiR எதிர்த்து, மோடி எதிர்த்து, பாஜக எதிர்த்து போராடுறத பொறுத்திருந்து பார்ப்போம். தள்ளுமுள்ளு இந்த நிமிடம் வரை ஆகிக்கொண்டிருக்கிறது. முடிவு என்ன வருகிறது என்று பார்ப்போம். இந்த மாதிரியான அசாதாரண சூழல்ல அறக்களத்தை நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தோழர்.
போதும் தோழர், போட்டு விடுறேன். ஓகே. சரியா வந்திருக்கு ஓரளவுக்கு பார்ப்போம்.
ஓகே ஓகே தோழர், ஓகே Okay ஆ.
ஓகே. நாளைக்கு சந்திப்போம். ஓகே. சரிங்க, சரிங்க. Okay sir. Okay.